இருபத்தி மூணு வயதான ஷீத்தலை காதலித்து லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி வந்த நடிகர் பப்லு பிருத்விராஜ் சமீபத்தில் அவரை பிரேக்கப் செஞ்சு பிரிஞ்சிட்டாருங்க. இருவரும் இப்போ தனித்தனியா வாழ்ந்த ஒரு நிலையில முதன் முதலாக பிரிந்தது குறித்து யூடியூப் சேனல் ஒனுக்கு ஷீத்தல் பேட்டி அளிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் அவரும் பல முறை எங்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை சரி செய்ய முயற்சி செய்தோம். ஆனால் அதை பற்றி பேசி பேசி மீண்டும் மீண்டும் எங்களுக்குள் விரிசல் அதிகமாகிக் கொண்டே சென்றதே தவிர அது சரியே ஆகவில்லை. கடைசியில் எனக்கு இரண்டு ஆப்ஷன் தான் இருந்தது. ஒன்று, எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு வாழ வேண்டும், இல்லை என்றால் விலகிவிட வேண்டும். நான் இதற்கு மேல் முடியாது என்பதால் விலகிவிட்டேன். ஒரே வீட்டில் ஒன்றாக வாழ்ந்துவிட்டு இவர் இல்லை என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை நான் மிகவும் மிஸ் பண்ணேன். ஆனால் வேறு வழி இல்லை என்பதால் என்னை நானே சமாதானம் செய்து கொண்டேன். ஊருக்கு சென்று அம்மாவுடன் இருந்தேன். இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மன அழுத்தத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறேன். நான் பணத்தை வாங்கி கொண்டுதான் பப்லு விட்டு பிரிஞ்சேன்னு பலர் பேசினாங்க. ஆனா அதுல ஒரு துளி கூட உண்மை இல்லை. நான் எந்த பணத்தையும் வாங்கவில்லை. பிரிய முடிவு செய்ததுமே அவர் எனக்காக வாங்கி கொடுத்த மோதிரம், பரிசு பொருட்கள் என அனைத்தையும் அவரிடமே திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஷீத்தல் பேசியிருப்பதான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.